சம்மந்தப்பட்டிருந்தாலே அவங்க வந்து நல்ல அறிவாளியாக இருப்பாங்க. புதன் திசை, கன்னி ராசி, மிதுன ராசி இதெல்லாம் இருந்தால் அவங்களுக்கு புத்தி கூடுதல். கேட்டை, ஆயில்யம், ரேவதி நட்சத்திரக்காரங்க புத்தி கூடுதலாக இருப்பாங்க. நீ கமெண்ட்டில் எழுதுமா, உங்களுடைய கொஸ்டினை கமெண்ட்டில் எழுதுங்க. ஏன்னா ஆல்ரெடி வாட்ஸ்அப்பெல்லாம் நிறைஞ்சு கிடக்குது, ஸ்பேஸு பத்தாது. நீங்கள் கமெண்ட்டில் வேணால் நான் நம்பர் போடுறேன், பார்த்துக்கோங்க. சரியா? நீங்கள் என்ன பண்ணுறீங்க? படிக்கிறீங்களா? வேலைக்கு போகிறீங்களா? ஆ வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். மிதுன புனர்பூசம் நல்ல நேரம்ப்பா. மிதுன புனர்பூசம் இப்போ குரு வந்து உங்கள் ராசியில் தான் அமர்ந்து இருக்கார். தொட்டதெல்லாம் தொடங்குற நேரம். நீங்கள் இப்போ ஜாதகம் எடுத்துட்டு போனீங்கன்னா உங்களுக்கு அமையும். அதுக்கு நீங்கள் வந்து சனிக்கிழமை பைரவரை போய் ஒரு முழம் செவ்வரளி சாத்தி ஆறு நல்லெண்ணெய் தீபம் போட்டு உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி தீபிகா அர்ச்சனை கொடுங்க. பன்னிரெண்டு சனிக்கிழமை செய்யுங்க. உங்கள் ஜாதகத்தை ஒரு ஜெராக்ஸ் எடுத்து சுவாமி பாதத்தில் வச்சு அர்ச்சனை பண்ணி தர சொல்லுங்கள். நல்ல பார்ட்னர் கிடைப்பார் உங்களுக்கு. வணக்கம்மா, வணக்கம். தீபிகா, நான் சொன்ன மாதிரி செய்யுங்க. பன்னிரெண்டு சனிக்கிழமைன்னு சொல்கிறேன். ஆனால் நீங்கள் அஞ்சாறு சனிக்கிழமை செய்கிறதுக்குள்ளேயே உங்களுக்கு நல்ல தகவல்கள் தேடி வரும். ஏன்னா இப்போ மிதுன ராசியே குரு அமர்ந்திருக்கார் வந்து. இந்த சித்திரை முப்பதாம் தேதி உங்கள் ராசியில் வந்து அமர்ந்தார். இந்த வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு கல்யாணம் வந்துடும்.
நல்ல பார்ட்னர் கிடைப்பார். ஏன்னா இப்போ குரு வந்து உங்கள் ராசியில் இருக்கார். குரு அமர்ந்திருக்கையில் செய்தாதான் அந்த காரியம் நல்லா நடக்கும். வணக்கம். Sai Kush play school and activity centre. வணக்கம் வணக்கம் வணக்கம். என் வீடு என் உலகம். தீபிகா ரொம்ப மனசில் நம்பிக்கையோடு செய்யுங்க. பைரவர் வந்து எல்லா தடைகளையும் விளக்குறவர். முடிஞ்சால் இருபத்தி ஒரு சுற்று சுற்றியும் கும்பிடுங்க, நல்ல துணைவர் அமைவார். நேரம் இப்போ ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் மேரேஜ் பீரோவில் போய் உங்கள் பேரை பதிஞ்சு கூட பார்க்கலாம். மகர ராசி நீங்கள் வந்து செய்ய வேண்டியது என் வீடு என் உலகம், ப அம்மன் சன்னதிக்கு போங்க. காளியம்மனோ மாரியம்மனோ அம்பிகையோ யாருனாலும் சரி அம்மன் சன்னதிக்கு போங்க. அம்மனுக்கு முன்னால் அப்படியே உட்காந்து அவள் முகத்தையே பார்த்துக்கிட்டு இருங்க. நல்ல பிரகாரம் சுற்றி ஒரு பதினோரு பிரகாரம் போங்க அம்பிகையை. அங்கே தர்ற குங்குமத்தை வாங்கிட்டு வந்து நெத்தியில் வைங்க. ரெண்டு எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு போங்க. ரெண்டையும் அம்மன் பாதத்தில் வச்சுட்டு பிரகாரம் சுற்றுங்க. பின்ன ஒரு கனியை அம்மனுக்கே கொடுத்துட்டு ஒன்றை வாங்கிட்டு வாங்க வீட்டுக்கு. பூஜை ஷெல்ஃபில் வச்சு கும்பிடுங்க. மன பாரமெல்லாம் இறங்கிரும். அந்த கும்பிட்ட கனியை வந்து ஏதாவது கால் மிதி.